கர்த்தர் சொல்லுகிறார், வியாதியை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற வியாதியை காட்டிலும் என் கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற பலவீனம் காட்டிலும் என் கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். பரிகாரின்னா என்ன தெரியுங்களா? வேதத்துல சில மொழிபெயர்ப்புகள் சொல்லப்படுகிறது. பரிகாரி அப்படின்னா குணப்படுத்துகிறவர் என்று சொல்லி அர்த்தம், குணமாக்குகிறவர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப கர்த்தர் சொல்லுகிறாரு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நானே உன்னை குணப்படுத்துவேன், நானே உன்னை பலப்படுத்துவேன், நானே உன் வியாதியிலிருந்து உனக்கு விடுதலை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த சத்தத்தை ஆன்லைன்ல கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்க என்ன வியாதியில இருந்தாலும் என் இயேசு அந்த வியாதியிலிருந்து சுகம் தருகிறதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஏன் தெரியுங்களா? நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வியாதியின் மேல வல்லமை கொண்டவராயிருக்கிறார். வியாதியை கர்த்தர் ஜெயித்தவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவனால சுகம் தர முடியும். என் தேவனால வியாதியிலிருந்து குணப்படுத்த அவரால முடியும்.